லக்னத்தில் செவ்வாய், லக்னத்தில் குரு பார்த்துட்டோம், லக்னத்தில் சனி பார்த்துட்டோம். லக்னத்துல செவ்வாய் முன்கோபி, அதிக கோபம், ஆத்திரம், துணிச்சல், வீரம், எதுவுமே ஒரு சட்டுன்னு வந்து செஞ்சிடறது. அதுக்கப்புறம் தான் யோசிக்கவே செய்வாங்க. லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு மூர்க்கத்தனத்தையும் ஒரு கோபத்தன ஒரு முன்கோபியா ஆக்கி ஒரு ஜாதகரை வந்து பயங்கரமான ஒரு அதீத கோபத்தை வந்து ஜாதகர் கொடுத்துருவாரு. சுறுசுறுப்பு, அதீத சுறுசுறுப்பு இருக்கும். லக்னங்களுக்கு வேரியாகும். கடக லக்னத்துல எல்லாம் போய் உட்கார்ந்தாருன்னா நீசமா போயிடுவாரு அந்த இடத்துல. ஸோ அதுலேயும் நுணுக்கம் இருக்கு. நீசபங்கம் கிடைச்சிருச்சுன்னா அந்த பலன்கள் அப்படியே டோட்டலா மாறிடும். குரு பார்த்துட்டாருங்கும் போது மாறிடும். ஸோ லக்னத்துல செவ்வாய் இருக்கிற முன்கோபி, அதீதமான கோபம், எதையுமே ஒரு துணிச்சலா செய்யக்கூடியது, எதையுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எல்லாத்தையுமே ஒரு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு முந்திரி கொட்டத்தனம் இருந்துகிட்டே இருக்கும் லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்க. அதே இது அந்த செவ்வாய்க்கு வேற ஒரு பாவ கிரகம் சனியோடையோ ராகுவோடையோ கேதுவோடையோ இந்த தொடர்புகள் இல்லாம இருக்கணும். கேதுவோட இதாகிட்டாருன்னா சுத்தமா டைல்யூஸ் ஆக்கி விட்டுருவாரு. ஒரு மாதிரி செவ்வாயோட மூர்க்கத்தனம் பூரா உள்ள போயிடும். துணிச்சல் இல்லாம போயிடும், தைரியம் இல்லாம போயிடும், வீரம் இல்லாம போயிடும், எதையுமே செய்யாம சும்மா அப்படியே ஒரு மாதிரி மந்தமா போற மாதிரி ஆயிடுவாரு. எதுவுமே ஒரு செயலற்ற அந்த சுறுசுறுப்பே இல்லாம போயிடும். செவ்வாய்க்கு உண்டான அந்த மூர்க்கத்தனம் இல்லாம போயிடும். செவ்வாய்க்கு உண்டான சில நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸும், அதாவது கால் பங்கு சுபருங்கும் போது அவர் தான் பூமி தரணும், மனை தரணும் இல்லைங்களா? பூமி மனை அவர் தான் கொடுக்கணும். உங்களுக்கு வீர தீர செயல்களுக்கெல்லாம் அவர் தான் காரக கிரகம். உடல் கட்டுமஸ்தா இருக்கிறதுக்கு செவ்வாய் தான் காரகம். ஸோ இதெல்லாம் இல்லாம போயிடும் ஒரு மாதிரி. ஸோ அதனால செவ்வாய் லக்னத்துல இருந்தாலும் கூட அவருக்கு கடிவாளம் போடுறதுக்கு நிச்சயமா ஒரு சுபர்களோட தொடர்பு நிச்சயமா தேவை. குருவோ வளர்பிறை சந்திரனோ சுக்கிரன், ஸோ இவங்களோட தொடர்பு வந்து நிச்சயமா இருந்தால் மட்டுமே செவ்வாய் லக்னத்துல இருப்பது சிறப்பு. சரிங்களா? பகை, இந்த புதன் வீட்டுல பகைங்கிற மாதிரி போயிடுவார். மிதுனம் கன்னி இந்த இடத்துல கொஞ்சம் எரிச்சல் மூட்டுற நிலைமையில தான் இருப்பாரு. சரிங்களா? லக்னத்துல எங்க செவ்வாய் இருந்தாலும் முன்கோபியா இருக்கிறது, மற்றவங்களை தாக்குறது, இல்லைன்னா இவங்க தாக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தேறிடும். ஜாதகருக்கு கண்டிப்பா தழும்புகள் இல்லாம ஜாதகரை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஆக்கி விட்டுருவாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல தழும்பை போட்டு விட்டுருவாரு.
ஸோ இதுல குரு பார்க்கும் போதோ சுபர்களோட தொடர்புகள் இருக்கும்போது இந்த பலன்கள் டோட்டலா சேஞ்ச் ஆகும். எப்பவுமே நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் சொல்றது இதுதான். இந்த விதிவிலக்கை நான் சொல்லி தான் போடுறேன். அதுவும் சில பேர் அதை படிச்சு பார்க்காம வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போடுறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லாத்துக்கும் விதி விலக்கு விதி விலக்கு, நுணுக்கம் நுணுக்கம் இருக்கு. பொது பலன் மட்டும்தான் நான் அதை சொல்றேனே தவிர உங்களுடைய சுயஜாதகத்துல இதை பொருத்தி பார்க்காதீங்க. பொருத்தி பார்த்தீங்கன்னா நிச்சயமா பலன்கள் வந்து வேரியாகும். ஏன்னா அதுல வேற பேராமீட்டர்ஸ் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால எப்பயுமே ஒரு ஜாதகத்துல இது வந்து நம்ம பொதுவா ஒரு லக்னத்துல இருந்தாருன்னா என்ன குணாதிசயம் இருக்கும் அப்படிங்கறது தான் நம்ம சொல்றோம். இதுல தொடர்புகள் உங்களோட ஜாதகத்துல அவருக்கு எத்தனை பாவர்களோட தொடர்பு, எத்தனை சுபர்களோட தொடர்பு இருக்கு, அவர் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு, இது எல்லாத்தையும் செக் பண்ணணும். சரிங்களா? ஒரு டவுட் இருந்தா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? உங்களோட சுயஜாதகத்தை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்க.